Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பரபரப்பான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா நீட். எல்லாருக்குமே தெரியும் நீட்னால எவ்வளோ பேர் வந்து பாதிச்சிருக்கிறாங்க, பாதிச்சுட்டும் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு சில பசங்க வந்து சரி நீட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, வேற வழி இல்லாமல் அதை படிக்கணுன்ற ஒரு கட்டாயமாக எடுத்து பாஸ் பண்ணணுன்ற ஒரு கட்டாயமும் வந்து மாணவர்கள் வந்து தள்ளப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் திமுக ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து நீட்டாக தான் இருக்கும், அதை ஒழிச்சு தூக்கி கடாசிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து ஆட்சிக்கு வந்தது. வந்து பல விஷயங்களை வந்து, அதாவது அவங்க சொல்லாத விஷயங்களையும் பல விஷயங்களை வந்து அவங்க செய்திருக்காங்க. ஆனால் சொன்ன விஷயங்களை எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியான அதிமுக வந்து ரொம்பவே வந்து ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த விஷயந்தாங்க இப்போ வந்து பரபரப்பான ஒரு விஷயமா வந்து இருக்குது. அதாவது நேற்று வந்து பார்த்தாங்க அப்படின்னா அனைத்து கட்சி கூட்டம் வந்து வச்சிருந்தாங்க. அதாவது நீட் விலகை குறித்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து வச்சிருந்தாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா bjp யும் வந்து அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல, அதிமுகவும் வந்து அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல. இதெல்லாமே வந்து ஒரு நாடகங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து சட்டமன்றத்துக்கு வெளியே வந்து ஒரு பேட்டியும் வந்து கொடுத்ததை நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். நீட் விலக்க முடியுமா விலக்க முடியாதா அப்படின்றதான் இப்போ ஒரு வந்து கேள்விக்குறியாது. அதாவது திமுக இன்னமும் நம்பிக்கை இருக்கிற ஒரு விஷயங்கள் என்னன்னா, ஆளுநருக்கு எதிராக ஒரு வந்து வழக்கு போட்டிருந்தாங்க. அது என்ன வழக்கு அப்படின்னா, சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய கோப்புகள்லாம் வந்து அவர் கையெழுத்து போட்டால் தான் எல்லாமே வந்து நடைமுறைக்கு வரும். இது மாதிரி நிறைய வந்து ஆளுநர் அவர்கள் வந்து அந்த கோப்புகளை வந்து அப்படியே வந்து பதுக்கி வச்சிருந்து எதிலையுமே கையெழுத்து போடுறதே இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தாங்க அப்படின்னா கோர்ட்டு வந்து அவருக்கு வந்து கொட்டு கொடுத்துருக்கு. அது என்ன விஷயங்கள் அப்படின்னா, ஒரு ஆளுநர் இப்படிலாம் பண்ணக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி அவங்க சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க அப்படின்னா கோப்புகளில் கையெழுத்து போடணும், இது ஆளுநர் செய்கிற தவறு அப்படின்னு வந்து கேஸில் வந்து அவங்க வந்து பயங்கரமாக வந்து வெற்றி பெற்றாங்க. இப்போ வந்து ஆளுநரே வந்து தமிழ்நாட்டில் இருக்கலாமா வேணான்ற மாதிரி கோர்ட்டில் வந்து அப்படியான வந்து ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு வந்ததே சொல்லலாம். இது வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இந்த நீட் தேர்வில் பொறுத்த வரைக்கும் அந்த வெற்றி வருமா அப்படின்றதான் இப்போ வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த ஆளுநர் விஷயத்தில் எப்படி வந்து நம்ம சக்ஸஸ் ஆனோமோ அதே போல் இந்த நீட் விலக்கு குறித்து நம்ம மறுபடியும் நம்ம கோர்ட்டில் போயிட்டு ஆளுநர் எதிராக எப்படி நம்ம வந்து ஒரு கேஸ் போட்டோம் அப்படின்னமோ அதே போல் இந்த நீட்டுக்கும் வந்து ஒரு கேஸ் போட்டு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எடப்பாடி அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க, நீட் என்பது திமுகவின் நாடகம், அதாவது நீட் விலக்கு என்பது திமுகவின் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோபத்திலே வந்து சொல்லியிருக்காங்க. பாஜகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவங்க வந்து நேற்று வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க, நீட் விலக்கு குறித்து சட்ட போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சி கூட்டத்தில் அதாவது முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலுமே நிறைய பேருக்கு ஒரு சின்ன அதிருப்தி வந்து இருக்குங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்து நீட் விலக்குன்னு சொன்னாலே அந்த முதல் கையெழுத்து எங்க? அதாவது உதயநிதி அவர்கள் நீட் விலக்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னாரே, அந்த ரகசியம் என்ன ரகசியம்? இதுக்கு முன்னாடி mla வா இருந்தார், இப்போ அப்புறம் அமைச்சரானார், இப்போ துணை முதல்வராக இருக்கார், இப்பயாவது அந்த ரகசியத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் கேள்வி மேலே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, திமுக வந்து சொல்கிற விஷயங்கள் நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும், நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாதான் அந்த நீட் வந்து விலக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து சொல்லுது. அதாவது ஆளும் கட்சியான திமுக வந்து சொல்லிட்டு இருக்கு, நீட்டு விலக்குல சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு துணை முதல்வர் உதயநிதியும் சரி, முதல்வர் ஸ்டாலினும் சரி, எதிர்கட்சியிலிருந்து எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்தில் எப்படி ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்குறார். ஏயா, வாக்குறுதி கொடுத்தது நீங்கள், முதல் கையெழுத்து நீட்டு விலக்குன்னு சொல்லிட்டு தானே நீங்கள் வாக்குறுதி பொய் வாக்குறுதி கொடுத்து வந்து நீங்கள் ஜெயிச்சுங்க. இப்போ வந்து எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னா நாங்கள் எப்படி பண்ணுறது? அதாவது அவருடைய பாணியில் சொல்ல போனோம் அப்படின்னா, யார் எடப்பாடி அவருடைய பாணியில் சொல்ல போனோம்னா, அவர் வெள்ளம் மண்டிக்காரில், கண்டிப்பாக இந்த சூட்சமெல்லாம் அவருக்கு தெரியும். ஏன்னா வெள்ளம் சாப்பிட்றது ஒருத்தர், விரல் சாப்பிட்றது ஒருத்தரா அப்படின்ற மாதிரி அவருடைய மெயின் செட்டில் ஒரு கேள்விகளாக வந்து முன்வைக்கிறார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தினால்தான் அதிமுக, அதாவது எடப்பாடி தலைமையிலான அதிமுக எங்களுடைய ஆதரவு இதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டவட்டமாக வந்து சொல்லியிருக்காரு. இந்த சூச்சமெல்லாம் தெரிந்தால் அப்போவே நீட்டெல்லாம் நாங்கள் வந்து வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரியே அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தில் தமிழக அரசு எந்த முடிவு எடுக்குதுன்னு சொல்லிட்டும் தெரியல. ஆனால் சட்ட போராட்டம் தொடரும்னு மட்டும் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த நீட் விலக்கப்படுமா விலக்கப்படாதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ரொம்ப ஆணித்தனமாக இருக்குது. ஏன்னா இந்த நீட்டுக்கு ஆதரவாக நளினி சிதம்பரம் அப்படின்னு சொல்லிட்டோம் எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப ஆழமாக வந்து பதிஞ்சிருக்காரு. அதே போல் காலையில் நிறைய வந்து அவருடைய ட்விட்டரில் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த நூறுரூபா மானியம் தரேன்னு சொன்னாங்களே எங்கே, கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னாங்களே எங்கே, டீசலுக்கு மூணு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்களே எங்கன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலே வந்து பயங்கரமாக வந்து போட்டிருக்காரு. ஆனால் இது எலெக்ஷன் டைம் இல்லையா, இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ தான் வந்து ரொம்பவே வந்து ஆக்டிவாக இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் இந்த நீட்டு விலக்கப்படுமா இல்லை இந்த நீட்லேயே தான் மாணவர்கள் இன்னும் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இதனுடைய ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, ஆளும் bjp அரசே இதுக்கு வந்து ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. நீட் வந்து கொண்டு வந்தது காங்கிரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நிறைவேற்றிருந்தது bjp அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நீட்டில் நிறைய மாணவர்கள், அதாவது ஆரம்ப காலத்தில் எல்லாருக்குமே தெரியும், அனிதாவிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல வந்து மரணங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த நீட்டு ஒழிதோ இல்லையோ நம்ம மாணவர்கள் வந்து ஒழிந்து கொண்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்திலையும் இருக்கார் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களே சொல்லலாம். ஆனால் என்னதான் நடந்தாலும் சட்ட போராட்டத்தில் இந்த நீட் வந்து விலக்கப்படும் சொல்லிட்டு ஆளும் கட்சி வந்து சொல்லுது. இந்த நீட்டை விலக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி சொல்லுது. யார் சொல்கிறது உண்மைன்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.